வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சி குமரிக்கடற் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. மேலும் அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியானது நேற்றைக்கு மங்களூரில் நீடித்திருந்தது. இன்றைக்கு அது கேரள கடலோரத்திற்கு தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது மங்களூரில் இருந்து சற்று தெற்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால்தான் இந்த வடகடலோர மழை, வடவுள் மாவட்ட மழையில கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டது. இருந்தாலும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மழை பொழிவு தொடங்கி தீவிரமடையும். மீண்டும் மீண்டும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள், அதாவது உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம், திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழை வருகிறது. பொறுமையுடன் இருக்க கேட்டுக்கொள்கிறேன். நாளை அதிகாலை வரைக்கும் இந்த மழை வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது டெல்டாவில் கனமழையாக பொழிந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம், ஏன் அதற்கு வடக்கே கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை முதல் தெற்கே தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இதுல குறிப்பாக வேதாரண்யம், அதாவது திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து, அதாவது டெல்டா மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. அதுலேயும் குறிப்பா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை விடிய விடிய தொடர் மழை, இடை இடைநில்லா மழைப்பொழிவாக பொழிந்திருக்கிறது. தற்பொழுது மழை மேகங்கள் நாகப்பட்டினம், திருவா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதியிலிருந்து திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள் நோக்கியும், பிறகு சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம். சார் என்ன சார் ஈரோடு உண்டான்னு சொல்லாதீங்க, ஈரோடு உண்டு, நீலகிரி உண்டு, கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். நாமக்கலும் உண்டு, திருச்சிக்கும் உண்டு. நான் அறி அறிக்கை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரியலூர், பெரம்பலூர் உண்டு. இப்ப போக போக தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதாவது டெல்டா மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டாவில் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் வலுத்த மழையாக பெய்துவிட்டு பிறகு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திற்கு வலுத்த மழையாக பொழியும்.
பிறகு மதுரை மாவட்டம் மற்றும் தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட தெற்கு பகுதி, வால்பாறை உள்ளிட்ட பகுதி, தேனி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதி உட்பட, பிறகு அதைவிட கூடுதலாக மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி மாவட்ட, திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நாலுமுக்கு ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி உட்பட மத்திய பகுதி, கிழக்கு பகுதி உட்பட மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி மற்றும் தேனி மாவட்டம் உட்பட நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கு. நாளை அதிகாலை வரை தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. தற்பொழுது டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வரைக்கும் தோப்புத்துறையில நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும், நான் இது வந்து நாலரை மணிக்கு பதிவு செய்ய பதிவு பதிவு செய்யப்படும் அறிக்கை, நான் எடுத்தது பன்னிரெண்டரை மணிக்கு, அது ரெண்டரை மணிக்கு எடுத்தேன், பன்னெண்டரை மணி அறிக்கையை. அப்போ பார்த்தீங்கன்னா தோப்புத்துறை எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டரும், செட்டிப்புலம் அதாவது கரியாப்பட்டினம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டரும், நாலு பேதபதி அறுபத்தைந்து மில்லிமீட்டர், அதாவது புஷ்பவனம் நாலு பேதபதி பெரிய குட்டகை குத்தகை அறுபத்தைந்து மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் வலிவலம் அதாவது திருக்குவளைக்கு வடக்கே இருக்கக்கூடிய அறுப வலிவலத்தில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர், மேலும் தகட்டூர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் நேற்று இரவு வரைக்கும். இப்ப காலையில மூன்று சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது அதிகாலையில. திருத்துறைப்பூண்டி அதாவது பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பெய்திருக்கு. திருத்துறைப்பூண்டி முப்பத்தி எட்டு தான். அதுக்கப்புறம் மழை வந்து இப்ப பெய்து பெய்ய போகிறது இன்றைக்கு அதிகாலை காலையில. மேலும் பிரிஞ்சு மூளை நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். தில்லை விளாகம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் வந்துட்டே இருக்கு. இப்போ இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் தான் நேற்று இரவு வரைக்கும். உதயமார்த்தாண்டபுரம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. இனிமேல் பெய்யக்கூடிய மழை டெல்டாவில் மயிலாடுதுறையை விட காரைக்கால் கூடுதலாக இருக்கும், காரைக்காலை விட நாகப்பட்டினம் கூடுதலாக இருக்கும், திருவாரூர் வடக்கை விட திருவாரூர் மத்திய பகுதி கூடுதலாக இருக்கும், மத்திய பகுதியை விட தெற்கு பகுதி கூடுதலாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் அரியலூர் எல்லையோரத்தை விட அதுக்கு தெற்கே கூடுதலாக இருக்கும், அதை விட மத்திய தெற்கு தஞ்சாவூர் கூடுதலாக இருக்கும், அதை விட கூடுதல் ஒரத்தநாடு, அதை விட கூடுதல் அதிராமப்பட்டினம், அதை விட கூடுதல் பேராவூரணி பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர பகுதி, மணமேல்குடியை ஒட்டிய பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கு. இன்றைக்கு காலைக்கு பிறகு நேற்றைக்கு மயிலாடுதுறை மாவட்ட மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், நெடுவாசல் எழுபத்தி நாலு, அதாவது பொறையாறு மற்றும் தரங்கம்பாடி இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நெடுவாசல் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், மருதம்பள்ளம் தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இதெல்லாம் இது பன்னெண்டரை மணி வரைக்கும் இன்னைக்கு காலையில அதிகாலையில பொழிந்து கொண்டிருக்கு, அதிகாலையில நல்லா பொழிந்து கொண்டிருக்கு. திருவெண்காடு நூத்தி ஏழு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. சீர்காழி அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மயிலாடுதுறை அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா உள்ள போய் கோத்தகிரி வரைக்கும் பெஞ்சிருக்கு. கோத்தகிரியில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய உப்பிலியபுரம் இருபது மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டத்திலேயே நாற்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கு. நேற்றைக்கு சிதம்பரத்தில் பெய்த மழை, மயிலாடுதுறையில் பெய்த மழை அப்படியே மணல்மேடு வழியாக உள்ளே முட்டம் மற்றும் காட்டுமன்னார் கோவில் மற்றும் வீராணம் வழியாக அணைக்கரை மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டம் போய் கனமழை பொழிவை கொடுத்தது. பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர்ல கூட முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. ஏன் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை, அதாவது மதுரை மாவட்டம் வடக்கு மதுரை ஒட்டி உள்ள திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திற்கும் மதுரைக்கு இடைப்பட்டுள்ள மதுரை மாவட்டம் எல்லையில் இருக்கக்கூடிய சிறுமலையில் இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு நேற்றே கிடைத்திருக்குன்னா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் தீவிரங்க தென் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும், மேற்கு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும், அதாவது திண்டுக்கல் தெற்கு, திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்குக்கு நல்ல மழை இருக்கு. அதே போல மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டைக்கு இனிமேல் இருக்கு. டெல்டா மழை பதினொன்றரை பன்னெண்டரை மணி வரைக்கும் வலுத்திருக்கும். மூன்றரை மணி வரைக்கும் டெல்டாவிற்கு மழை இருக்கு. நாலு அஞ்சு மணி வரைக்கும் தூறல் இருக்கு. அதுக்கப்புறம் முற்றிலுமாக விலகிவிடும் டெல்டா மழை. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுத்துட்டே இருக்கும். நாளை அதிகாலை மேற்கு மாவட்டங்களில் விளையும். விலகினாலும் நாளை பகல்ல இந்த கேரள எல்லையோரத்தில் கன்னியாகுமரி மாவட்ட கேரள எல்லையோரம் மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட கேரள எல்லையோரத்தில் மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும். நாளையோட அந்த மழையை நிறைவடைந்துடும். டெல்டா மழை இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இந்த சுற்றின் மழை. சார் என்னாச்சு சார்? கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கு, திருப்பூர் வடக்கு என்னாச்சு, தாராபுரம் என்னாச்சு, மற்றும் வடக்கு பகுதியாகிய கரூர் மாவட்டம் கரூர் என்னாச்சு, திருச்சி என்னாச்சுன்னு கேட்டே இருக்கீங்க. புதுக்கோட்டை உள் கந்தர்வக்கோட்டை என்ன திரு எல்லாம் கேட்டிருக்கீங்க. இங்கேயும் மழை உண்டு. அதாவது ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, அப்படியே டெல்டாவின் வடக்கு பகுதி, திருச்சி வடக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் உட்பட இதுக்கு தெற்கே மழை இருக்கும். இன்றைக்கு படிப்படியாக தெற்கே கூடுதல் என்பதற்காக நல்ல மழை இருக்குங்கிறத முன்னே சொல்லியிருக்கிறேன். பின் இந்த வடக்கு பகுதியாகிய இந்த கரூர், நாமக்கல், சேலம் இந்த பகுதியெல்லாம் ஒதுக்கி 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 ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கே எவ்வளவு பெய்தாலும் இன்றைக்கு இரவோட நாளை அதிகாலையோட தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கு இன்றைக்கு மாலையோடையும் உள்ளே தெற்கு உள்ளே நாளை அதிகாலைக்குள்ளேயும் நிறைவடைந்துடும். நாளை நாளை காலையில கொஞ்சம் கேரள எல்லையோரத்தில் பெய்தாலும் அதுவும் நிறைவடைஞ்சிடும். போகி பண்டிகை அன்றைக்கு நீங்கள் இல்லங்களை சுத்தம் செய்யறது, உலர்த்துறது எல்லா பணியும் நாளைக்கு செய்யலாம். பொங்கல் வியாபாரம், பொங்கல் போன்ற பணிகளுக்கெல்லாம் நீங்க நாளை வியாபாரம் செய்யலாம். அதுக்கான என்ன தொடர்ந்து மழை பெய்யுதே, பொங்கலுக்கு நான் கொள்முதல் செய்து வியாபாரம் செய்ய முடியாது என்கின்ற மன வருத்தம் இருக்கலாம். கண்டிப்பாக போகி பண்டிகை அன்னைக்கு நல்ல வியாபாரம் பண்ணலாம். பொங்கல் அன்னைக்கு வியாபாரம் பண்ணலாம். பொங்கலுக்கு, மாட்டு பொங்கலுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் பண்ணலாம். ஆனால் அதிகால குளிர் என்பது விலகாது. குளிர் என்பது விலகாது. காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல சோமாலி அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு. அந்த தாழ்வு பகுதி மண்டலமாகிற மண்டலமாகி அப்படியே போற போற காரணத்தினால தென்கிழக்கு தென் மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினால வட இந்திய குளிரலையை அது வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக, வங்க கடலோரம் வழியாக, வங்க கடல் வழியாகவும் தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் வழியாக தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால பொங்கல் நாளிலும் குளிர் இருக்கும். ஆனால் கடந்த சில நாட்களாக இருந்தது போல் வாட்டி வதைக்காது. மூடு பனி இருக்கும், நடுக்கும் குளிர் இருக்காது, மூடு பனி இருக்கும், பனிப்பொழிவு இருக்கும், டெம்பரேச்சர்லாம் குறைஞ்சிருக்கும். நடுக்கும் குளிர் இல்லாமல் மூடு பனியாக மாறும், பனிப்பொழிவாக மாறும். பொங்கல், மாட்டு பொங்கல், போ காணும் பொங்கல் தினத்தில் எல்லாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூடுபனி பெரும்பாலும் வட கடலோரம் வடவுள் பகுதிகளில் தான் மூடுபனி அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய காற்று நுழையும் இடம் இரு காற்று இணைவு வந்து மழை மேகங்களை உண்டு பண்ணாமல் மழையாக மாற வேண்டியது மேகமாக மாற வேண்டியது பனியாக பொழிய போக போகிறது. வரக்கூடிய இந்த பொங்கல் நாளிலே பெரும் பொங்கல், பொங்கலுக்கு பிறகு உள்ள சில நாட்கள், அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கும் கடலூருக்கெல்லாம் மூடுபனி அதிகமாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்கும். நீலகிரி, கொடைக்கானல்லாம் பனிப்பொழிவு இருக்கும். ஆனால் உறைபனி வாய்ப்பில்லை, உறைபனி அச்சம் வேண்டாம். ஏனென்றால் இது மூடுபனியாக இருக்கும், உறையாது உறையாது. காற்றோட அந்த குளிர் காற்று இருக்கிறதுனால உறையாது. காற்று இல்லாமல் நிசப்தமாக இருந்தால் தான் உறையும். இது உறைபனியாக மாறாது, குளிர்காற்று இருக்கும், குளிராக இருக்கும். சரி, அடுத்த மழை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஏற்கனவே மழை சொல்லிட்டீங்க, எங்களுக்கு பெய்யவே இல்லை சார், போதுங்க சார், உங்க வானிலை அறிக்கை நிறுத்துங்க சார் அப்படின்னு பாதி பேர். ஆமா சார், நான் தான் நம்புபவர்களுக்கும் புரிபவர்களுக்கும் வானிலை தொடர்பான அறிவியல் அறிந்தவர்களுக்கும் தான் இந்த வானிலை அறிக்கை புரிதல் வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இமயமலையில ஒவ்வொரு வார்த்தையும் வாய்ப்பு வாய்ப்புன்னு தான் போயிட்டு இருக்கோம். அந்த வாய்ப்புங்கிறதுக்கு எவ்வளவு அர்த்தம் இருக்கு, ஆங்காங்கிறதுக்கு எவ்வளவு அர்த்தம் இருக்கு, ஒதுக்கி ஒதுக்கிங்கிறதுக்கு எவ்வளவு அர்த்தம் இருக்கு, நன்றாக புரிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே இமயமலைக்கு வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மேற்கத்திய இடையூறு வரப்போகுது. அப்படி வந்தா என்ன செய்யும்னா வட இந்திய குளிரலையை கட் பண்ணும். புரியுதுங்களா? அப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு மேல வட இந்திய குளிரலை கட் ஆகும். எத்தனாம் தேதி வரைக்கும்? இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வடக்கிருந்து வரக்கூடிய குளிரலை கொஞ்சம் கொஞ்சமா கட்டாகி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் அந்த மேற்கத்திய இடையூறு இமயமலை வந்து டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எங்கிருந்து வருது? ஜிப்ரால்டர் நீர்வீழ்ச்சி, அதாவது சரி மன்னிக்கவும், ஜிப்ரால்டர் நீர் சந்தியிலிருந்து மத்திய தரைக்கடல் வழியா அப்படியே காஸ்பியன் கடலோட தெற்கு பகுதி ஈரான் வழியா இமயமலைக்கு வரப்போகிற அந்த நிகழ்வு காரணமா வட இந்திய குளிரலை கட்டாகும். அப்ப என்னாகும்? கிழக்கிலேருந்து வரக்கூடிய நிகழ்வு ஏறி வரும். குளிரலை இடையூறு கொடுக்கறதுனால தானே எதிர்ப்பின் காரணமாக தான் முடியல. அப்ப என்ன ஆகும்னா வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல சிஸ்டம் ஏறி வரும்.
ஏறி வரும் பொழுது தமிழ்நாட்டின் திருவள்ளூர் வரைக்கும் மழை தெரியுது. சார் என்ன சார், ஏற்கனவே அப்படிதான் சொன்னீங்க, தெற்காந்திரா வரும்னு சொன்னீங்க, கர்நாடகா வரும்னு சொன்னீங்க, பெய்யல. என்னன்னா ரெண்டு, அதாவது சிஸ்டம் வங்கக்கடல்ல இருக்கும், அதுதான் கிழக்கு காற்றை கொண்டுட்டு தரைக்கு இங்க வரும். அதாவது கிழக்கு கிழக்கு காற்றை கொண்டு வந்து மேற்கு நோக்கி நகரும். வட இந்திய நிலப்பகுதியை தாண்டி இமயமலையை ஒட்டி இமயமலையில மேற்கத்திய இடையூறு வந்து அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அது உங்களுக்கு புரிதல் வேணும்னா ஒரு பனி புயல்னு வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அது இமயமலையில இருக்கும், அதுக்கு பனியை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். கிழக்கேந்து வர்றது அது கட்டுப்படுத்தி இருக்கிறதுனால ஏறும் காற்று கிழக்கு காற்றை நன்றாக ஏற்றும். ஏற்றும் பொழுது அந்த பனிப்புயல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மேற்கத்திய இடையூறுன்னு சொல்ற பார்த்தீங்களா, புரிதலுக்காக தான் பனிப்புயல் சொல்றோம். அது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். அது என்ன செய்யும், இந்த கிழக்கு காற்றை தமிழ்நாடு ஊடாக கர்நாடகா வழியாக, தமிழ்நாடு ஊடாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா வழியா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியா வடக்கு நோக்கி இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கும் பொழுது ஈர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. படத்துல போட்டிருக்கு, அதை பாருங்க, சில வீடியோக்கள் இருக்கும். அதுல ஈர்க்கும் போது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டிலிருந்து உள்ள நுழையக்கூடிய நீராவி காற்று கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவுக்கு போய் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கும் வடகடலோரத்துக்கும் வாய்ப்பு தெரியுது. சரி சார், அப்போ இது உண்மையா சார், நடக்குமா சார்? நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது வலுவாக இருக்கும் பட்சத்தில் அங்கே இருக்குமா? சரி ரைட்டு, இந்திய பெருங்கடலுக்கு அந்த கிழக்கு காற்றை கொண்டுட்டு வருது பார்த்தீங்களா அந்தமான் பகுதியிலிருந்து, அது நேரா இலங்கை கிட்ட வரும் பொழுது இந்த சிஸ்டம் தீவிரமா இருந்து வச்சுங்களேன், அப்ப என்ன செய்யும், வடக்கு போறதை விடாது, வா வா வான்னு கிழக்கிருந்து வர்றதை தமிழ்நாட்டுக்குள்ள ஏத்தி தெற்கு நோக்கி இழுத்துரும். புரியுதுங்களா? அப்போ இலங்கைக்கு தெற்கே அமைய போகிற அந்த லோ பிரஷர் ஏரியா வலுவாக இருந்தால் இமயமலை நோக்கி போக விடாமல் தெற்கு நோக்கி ஈர்க்கும். அப்படி இருந்தால் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தரும். இது இமயமலை சிஸ்டத்தை, இந்த வங்கக்கடல்ல கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய சிஸ்டத்தை விட சிஸ்டம் வீக்கா இருந்து கிழக்கு காற்றை மட்டும் கொண்டு வந்துச்சுன்னா இமயமலை சிஸ்டம் ஈர்க்கும். அப்போ கிழக்கு காற்று வடக்கு நோக்கி பயணித்தால் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கர்நாடக ஆந்திராவிற்கும் தமிழ்நாட்டின் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கும். அப்ப ரெண்டு வாய்ப்பு. சென்னை டெல்டாவுக்கு கண்டிப்பா மழை உண்டு, எந்த வாய்ப்பாக இருந்தாலும் டெல்டா மழை உண்டு. ஆகவே இது டெல்டா ரெண்டுக்கும் இடையில இருக்கு. தென் டெல்டா தென் மாவட்டமா, டெல்டா வட மாவட்டமா, அதுதான் பிரச்சனை. டெல்டா வட மாவட்டம்னா வட உள் மாவட்டங்களுக்கு உண்டு, டெல்டா தென் மாவட்டங்கள்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆகவே எது எப்படியோ மத்திய மாவட்டங்கள் டெல்டா, டெல்டாவை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் தென்கட புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் கண்டிப்பா மழைப்பொழிவு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி உண்டு. இப்ப இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து மழை எப்படி உங்கள் ஊருக்கு உண்டா என்பதை வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும்.
ஏனென்றால் நான் வந்து உங்கள் நன்மைக்கு தான் சொல்கிறேன். இப்போ நிலக்கடலை போட போகிறாங்க, பத்து நாள் இடைவெளி வேணும். இப்போ நாளைக்கு பொங்கலில் போட முடியாது, ஆட்கள் வரமாட்டாங்க. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு டெல்டாவில். பொங்கல் முடிஞ்சால் எத்தனாம் தேதி? பதினேழு பதினெட்டாம் தேதி ஆகிடும். அப்புறம் நாலஞ்சு நாள் தான் இடைவெளி இருக்குது. நிலக்கடலை போட்டால் முளைக்கிறதுக்கு பத்து நாள் வேணும். அது ஒரு இடைவெளி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அதனால அப்டேட்ஸோட இணைந்திருக்கவும், அறுவடை மக்காச்சோள அறுவடை போன்றவையெல்லாம் இணைந்திருக்கவும், வெங்காயம் போன்ற அறுவடைக்கெல்லாம் இணைந்திருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த மழை இருபத்தி மூணாம் தேதி தான். இருபத்தி மூணாம் தேதி தான். அது வரைக்கும் இடையில பனை பனிப்பொழிவு. ஆக பதினா பதிமூணுக்கு அப்புறம் இருபத்தி மூணு, பதிமூணுக்கு அப்புறம் முடிஞ்சதுன்னா இருபத்தி மூணாம் தேதி மழை, இடையில பனிப்பொழிவு, குளிர் வானிலை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. டெல்டாவிற்கு வந்து கொண்டிருக்கும் மழை நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மழை திருவாரூர், தஞ்சாவூருக்கும், பிறகு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கலுக்கும் கொடுக்க இருக்கிறது. பிறகு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கும் என்பதையும், உங்கள் ஊருக்கு உண்டா என்பதை எப்பொழுது என்பதையும் விரிவான அறிக்கையாக கேட்டு புரிந்து உணர்ந்து விலகி இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.